என் பெயர் ஸ்ரீராமன். நான் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணி செய்கிறேன். ஐயா அவருடைய யூடியூப்ல வீடியோ மூலியமாக தான் ஐயாவுடைய பேச்சை நிறைய கேட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே ஐயா பேச்சை நான் முத முத கேட்டேன். பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரை தொடர்ந்து இப்போ கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் ஐயா பேச்சை. ஆனால் நான் ஐயாவை சந்திக்க நானும் முயற்சி எடுக்கலை, எனக்கு அதுக்கான சூழலும் அமையலை. ஆனால் நேற்று ஐயாவை சந்திக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. நான் ஐயாவை நேற்று சந்தித்ததுலேருந்து இன்று வரைன்னு பார்த்தோம்னா இந்த நிமிடம் ஏதோ ஒரு நடுக்கம் இருந்துக்கினே இருக்குது. அது என்னன்னு எனக்கு தெரியல. பார்க்குறப்பெல்லாம் அழற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது, கண்ணில் தண்ணீர் வருது. இது நான் எப்படி இன்றைக்கி ஆடணுன்னே தெரியல. ஏன்னா நான் ஒரு ஹையர் செகண்டரி கிளாஸ் எடுக்கிற, காமர்ஸ் அக்கௌண்டன்சி எடுக்கிற ஒரு டீச்சர் நான். எனக்குள்ளே சில கட்டுப்பாடு எல்லாம் வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இங்கே வந்து ஐயா எல்லாத்தையும் உடச்சிட்டாரு. நான் என்ன உணர்ந்தேன், என்ன எனக்கே திருப்பி காமிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. நான் பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும்போது எப்படி நான் என்னுடைய இயல்பாக நான் வாழ்ந்துட்டு இருந்தேனோ அந்த இயல்பை இங்கே நான் உணர்றேன். இப்போ அப்போ இருந்த அதுக்கு நடுவில் பார்த்தோம்னா ஃபீல்டு அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து முழுமையாக என்னை உணர்ந்தேன். நான் இன்னும் சொல்லப்போனால் பத்தாவது முடிச்சுட்டு ஒரு சாதாரண டைல்ஸ் கொத்தனார் வேலைக்கு தான் நான் போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஏதோ ஒரு ஒரு ஆசிரியரை படிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுனதுனால தான் மறுபடியும் ரெண்டு வருஷம் கழித்து தான் ப்ளஸ் ஒன் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் படித்து தான் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு அரசு வேலை கிடச்சி இன்னும் என்னோட என்னோடய பணி வந்து இருபத்தி நாலு ஆண்டுகள் நிறைவு பெறப்போகுது. இருபத்தி ரெண்டு வயதில் வேலைக்கு வந்தேன். இன்றைக்கி நாற்பத்தி நாலு வயது வரைக்கும். நேற்று ஐயா என்னை கேட்டார், உங்களுக்கு குழந்தைங்களா இருக்கான்னாரு. நான் ஐயாட்ட சொன்னேன், ஐயா எனக்கு இப்போ ரெண்டு பெண் குழந்தைங்க ஐயா அப்படின்னேன். என்ன படிக்கிறாங்க அப்படின்னு கேட்டார். என்னுடைய பெரிய மகள் வந்து information technology second year Manakula Vinayagar காலேஜில் படிக்கிறா ஐயா, காலேஜ் படிக்கிறா. என்னுடைய இளைய மகள் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா அப்படின்னா. என்னங்க ஐயா ஆச்சரியமாக கேட்டார், என்ன எப்படிங்க ஐயா? இல்லை ஐயா, நான் இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வேலை கிடச்சிது. ரெண்டா எனக்கு அப்போ இருபத்தி ரெண்டு வயது. இருபத்தி மூன்று வயதில் நான் திருமணம் செய்து கொண்டேன். காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டேன். இருபத்தைந்தில் என்னுடைய மகள் பிறந்தாள் ஐயா அப்படின்னு. அவர் அந்த நிமிஷத்தில் எனக்கு கட்டி பிடிச்சி ரொம்ப மகிழ்ச்சி, நல்லா ஐயா அப்படின்னாரு. அந்த வார்த்தை எனக்கு மிகப்பெரிய உன்னதமான உணர்வையும் மகிழ்ச்சியும் இந்த நிமிஷம் வரைக்கும் ததும்பிக் கொண்டே இருக்கிறது.
நன்றி ஐயா.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.